உங்க திவ்ய உங்க திவ்ய பொற்பதங்களுக்கு மல்லி முல்லை என்று சொல்லக்கூடிய மலர்களை பறித்து வந்து
நண்பா சரி, மல்லிகை மூலிகை கோகம் வந்தாலும் என்று சொல்லக்கூடிய மலர்களை கொண்டு வந்து
உங்க பாதார விந்தத்தை பணிந்திருக்கிறேன் சாமி. அது மட்டும் கிடையாது, வந்தது வந்து வெளியே வந்திருக்கிறாய், எங்களுக்காக ஒரு டீ சொல்லுன்னு சொல்லிட்டு பாவம் ஆட்டக்காரர் கேட்கறான்.
மந்திரிமார்களே, சரி, ஆமா, வெளியே வரலடா, தர்பார்ல வந்திருக்கிறான்.
ஏங்க மகாராஜா, ஏமா ஏய் இருங்க,
ஏய்
டீ சொல்ற டேய்,
ஏங்க ஏய் இருங்க.
அல்ல யார்?
அவன் சொல்றான். அது மாதிரி
இல்ல நான் ஒரு வந்து ஒரு கேள்வி கேக்குறேன்.
என்ன என்ன?
மழுக்கிறதுல அங்க மதிக்குங்க. இவன் இப்ப இப்பதான் வெளியே வந்து நிக்கிறேன்னு சொல்றீங்களே, இல்ல அவன் இப்பதான் நீங்க வெளியே வந்து நிக்கிறீங்கன்னு சொல்றான்.
ஆமா, சரி,
இதுக்கு முன்னாடி என்ன போலீஸ் ஸ்டேஷன்லயே இருந்தீங்க?
வாங்க வாங்க, வந்துதான் ஆகணும்.
நான் வரமாட்டேங்க. ஏங்க
நான் இருக்கும் இடம் எங்கே, என்னுடைய இருப்பிடம் எங்கே, நான் எங்கிருந்து வருகிறேன், நீ யாருட்டு மகன் என்று தெரியாம ஜெயில
இருங்க இருங்க, நான் இருங்க ஒரே நிமிஷம் இருங்க.
அதுக்கு தான் ஞாயிறுக்குள்ள ஏன்டா பிய நக்கணும்னு நான் கேட்கறது.
ஆ சொல்லு, யாரு பிய தைக்கிறது?
யாரா கேக்குறேன்?
நீங்களா?
நான் சொல்லுவணுங்களா?
சொல்லிட்டு யாருன்னு சொல்லணும்னு கேக்குறேன்.
ஏங்க காலு மேல அடிக்காதீங்க பாவம்.
சூத்து சூத்து எனக்கு வாய் எனக்கு கால் ஆபரேஷன் சூத்து எனக்கு வாய் எனக்குதுன்னு அடிக்க தெரியாது, அடிக்கிறேன் சாமி அப்படின்னு அவன் கேட்கறான்.
அவனா?
ம், என் தம்பிங்க எவ்வளவு நாள் எவ்வளவு நாள் வாங்குவான், எவ்வளவு நாள் எவ்வளோ என்ன மயில பிடிங்கிறோம் ஆ அப்படின்னு அவன் கேட்கறான்.
எனக்கெல்லாம் தெரியும்டா. ஏ அங்க போவாங்க வா. என்னது?
சொன்னோம் சொன்னீங்க கூப்பிடுங்க.
அப்ப நீ தான் சொல்லி
சத்து
குருவே அவன் தாங்க.
நண்பா,
சொல்லுங்க.
இச்சபைக்கு வரும் முன்பதாக
உண்மைதாக யாரு, பேர் என்ன?
நாம் யாரு, எமது பெயர் என்ன? அதற்கு முன்பதாக நாட்டு நாடு மகாநாடு, அருவி பெருமை சிறந்த அழகிற பொன்னாடு, இந்த தாய்நாட்டின் பெயர் என்ன?
ஆஹா, உண்மைதா? ஓய், என்ன அத்திகானூரா?
என்னடா எப்படா வந்த அத்திகனூர்?
ஏன்னா நான் நான் நாடகம் பேசியிருந்தா எனக்கு தெரிஞ்சிருக்கேன். ஏம்மா என்ன ஊரு?
அத்திமரத்தூர்.
அத்திமரத்தூரம்.
அத்தி மரத்தூர் கிராமம் என்றால் நீர்வளம் நிலவளம் பொருந்திய மத்தியமான நகரமாகும்.
ஆ ஆகட்டு சாமி.
நல்ல அடி வாங்க.
படைபலம் பணபலம் பொருந்திய என்னடா அது
ஆ, அந்த அம்மா நீ எவ்வளோ நாளும் கொடுக்கறதா நான் வாங்கிக்கிறதான்.
நண்பா?
சொல்லுங்க.
அப்படி இருந்தாலும் அம்மன் ஐயா, அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகி, உலகம் எல்லாம் அருள்பாலிக்கக்கூடிய மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு இன்று ஓரிரவு நாடகத்தை அரங்கேற்றம் செய்தார்கள்.
ஆ ஆஹா, நாயகி. ஆமா ஆமா. ஆ செய்த போதிலும் நான் அம்மா நீ பாட்டுக்கு தள்ளிட்டு போய் ஆ அங்க போகுது.
அப்படி செய்திருந்தாலும் ஊர் பொதுமக்கள் ஏ அங்க போக கூடாது,
ஆ
அங்க போக சவுண்ட் வருது. நண்பா, ஊர் பொதுமக்கள், கோவில் நிர்வாகிகள், ஆனா பிறந்த அப்பமார்களும் பெண்களாக பிறந்த தாய் குலங்களும் சிறியோர் பெரியோர் முதல் யாவற்றவர் ஒன்றாக சேர்ந்து இன்று ஓரிரவு நாடகத்தை அரங்கேற்றம் செய்தார்கள்.
ஆ ஆமாம்மா. ஆ ஆ ஆ ஆ யார் யார் உக்காந்துங்கிறீங்களோ காலைல விடிய காலம், யார் யார் உக்காந்துங்கிறீங்க விடிய காலம் மக்கள் டிவியில் வருவீங்க.
என்னத்துக்கு
அதான் தான் தாஸ்ரீ ஹமமுண்டாக
இல்லைன்னா படுத்துங்கிறவங்களாம் வர முடியாது.
ஆ, அதுக்கு தான் அது வச்சுங்கிறது.
ஆ ஆ
யாராலும் தூங்காதீங்க, எழுந்து உக்காந்துருங்க. ஆ ஆஹா, இருந்த போதிலும் ஏ, என்ன காரணம்?
நண்பா, அப்படி இருந்தாலும் இந்த நாடகம் என்ன
மக்கள் டிவி அந்த சரி
பாரத்திலே ஒரு பாகமாக விளங்கக்கூடிய புண்ணிய சரித்திரம் என்று சொல்லுவார்கள்.
ஆறு ஆறு சாஸ்திரம் அறுபத்தி நான்கு கல்வி ஞானங்களை கற்று உணர்ந்த
உண்மைதானே? ஆமா.
பெரிய மேதைகள் அமர்ந்திருக்கிறார்கள்.
எப்படிப்பட்ட சபை பாத்தியா?
உண்மைதான். அப்படி இருந்தாலும் இந்த சபையிலே நான் வந்திருக்கும் பொழுது நண்பா, ஆறு நாடகத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய அர்ஜுன தவநிலை சர்க்கம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை அரங்கேற்றம் செய்துள்ளார்கள்.
ஏய் ஏய் ஐயா சொல்லுங்க. ஆஹே, உண்மைதான். ஊர் பொதுமக்கள் சொந்த பந்தங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து விடுத்திருக்கிறார்கள்.
அப்படி செய்திருந்தாலும் இன்னைக்கு விட்டிருக்கிறாங்க.
ஆமா, இந்த கண் வெளிச்சம் அதற்கு தான்.
இதிலே அப்படி
கண் வெளிச்சம்.
விடு அப்படியே.
கண் வெளிச்சம் அதற்காக தான் விட்டிருக்கிறார்கள்.
ஆ ஆமாம் ஆமா.
சேர டிவி
அதனால இந்த நாடகத்திலே நான் யார், எமது பெயர் என்ன,
ஓய் ஐயா, ஆஹா,
எல்லா டிவிக்கும் வருமா?
ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக சொல்கிறேன், செவி கொடுத்து கேட்க வேண்டும்.
அருகாமையில் இருக்கக்கூடிய மந்திரி, அருகாமையில் இருக்கக்கூடிய மந்திரி.
எக்கச்சக்கம் ஏடா கூட பேசினால் உன்னுடைய சிரமோ விண்ணிலே பறந்துவிடும்.
ஆ சாமி, அருகாமை அருகாமையில் இருக்கக்கூடிய மந்திரி எமக்கு தெரிந்தாலும் அங்க உட்கார்ந்துங்கிறாங்க பாரு, அவங்களுக்கு விளக்கமாக சொல்லுங்க பார்க்கலாம்.
உண்மைதான். அப்படி ஆகட்டும்.